ரொம்ப சந்தோஷங்க அவங்க ஃபஸ்ட்டு டைம் நான் கிராமை வாங்கிட்டு அப்புறம் சென்னை வரும்போது அவங்க எல்லாம் மீட் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் பெரிய ஒரு சந்தோஷம் அண்ட் சர்ப்ரைஸ் என்னென்னா கன்னியாகுமரி அம்மா வந்து என்னை வந்து க்ரீட் பண்ணாங்கள்ல அது மறக்கவே முடியாது அது அவங்களுக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் அதுக்கு எதிர்பார்த்திங்களா அவார்டு கிடைக்கணும் எதிர்பார்த்தங்க ஏன்னா நான் ஒன்று சொல்ல அதாவது நாமினேஷன் ஆகும்போது எனக்கு எனக்கு வந்து ரொம்ப பெரிய சர்ப்ரைஸாக இருந்தது நான் நினைக்கவே இல்லை நாமினேட் ஆகணும் எனக்கு செல்வ கணேஷ் தான் ஆக்சுவலி ஃபோன் பண்ணி இது உனக்கு நியூஸ் பார்த்தியா நீங்க அப்படின்னு கேட்டார் நான் வந்து என்ன என்ன நியூஸ் பார்க்கலையே அப்படின்னு வி ஆர் நாமினேட்டட் அப்படின்னார் அவர் அப்போது வந்து ஒரு சந்தோஷம் இருந்தது பாருங்கள் நான் ரொம்ப குட்டி பையன் ஆகிட்டேன் பிரமிக்கிறாங்க சக்தி இசை வந்து என்றைக்குமே பிரமிச்சிருக்காங்க அப்படி இருந்தும் ஐம்பது வருஷமாக அவங்களுக்கு வந்து அவங்க பண்ணின மியூசிக் வந்து அங்கீகாரம் அந்த கிராமி மூலியமாக கிடைக்கல இப்போ ஐம்பது வருஷம் முடிஞ்சுட்டு இந்த வ ஒரு மூணு வருஷம் முன்னாடி இந்த ஆல்பம் வந்து நாங்கள் பேண்டமிக்கும் போது அந்த கொரோனாலாம் வந்த டைமில் நாங்கள் வந்து டிஃப்ரெண்ட் இடத்துல இருந்துட்டு இது வந்து டிசைட் பண்ணி ஜான் மெக்லாஃப்ல அவரும் ஜாக்கீர்பாய் அவார்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து டிசைட் பண்ணி நாங்கள் எல்லோரும் கலந்துண்டு இந்த ஆல்பம் பண்ணி இந்த ஆல்பம் நாமினேட் ஆகி வின் பண்ணுறது வந்து ஒரு பெரிய அங்கீகாரம் குமரேஷ் வந்து என்னோடய உயிர் என் பார்ட் ஆஃப் மீங்கு அது அது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது எப்போவே நாங்கள் சேர்ந்து தான் இருப்போம் நாங்கள் அப்படி இருந்தாலும் எங்களுக்குன்னு தனித்தனியாகவும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது ஒரு பெரிய அதே ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு ஸோ அதை மாதிரி கிடச்சிருக்கிறதுல வந்து இன்னும் வந்து எங்களுக்கு இன்னும் அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி தான் அப்போ எனக்கு கிடைச்சாலும் அவர் கிடச்சாலும் என்ன ஒன்று தான் எப்படி நமக்கு வந்து நான் வாசிக்கும் போது அவரும் எப்போவும் இருக்கார் என் கூட ஸோ அதனால் இஸ் மோர் தேன் ஏ பிரதர் இது நமக்கு நமக்கு எல்லாருக்கும் கிடைச்ச பெருமை இது எனக்கு சக்தி பேண்டுக்கு அதெல்லாம் தாண்டி இது வந்து தமிழ்நாட்டோட பெருமை இது இந்தியாவுக்கு பெருமை இது அது வந்து பெரிய விஷயம் அதுவும் இதில் வந்து சங்கர் மகாதேவன் இருக்கார் செல்வகணேஷருக்கார் நானும் கே மூணு பேரும் தமிழ் பேசுகிறோம் நம்ம ஸோ மூணு பேர் வந்து நம்ம தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணுறது வந்து ஒரு பெரிய ஒரு கௌரவம் நம்மளுக்கு உலக உலகத்தில் இருக்கிற ஒரு கிரேட்டஸ்ட் ஸ்டேட் கிராமியில் கிடைக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமாக இருக்குது ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ ஃபார் இதெல்லாம் எப்படி ஆச்சு அப்படின்னா உம் நான் ஆரம்பத்துலேருந்து இங்கே சென்னையில் வந்து வாஷ்டண்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுற மீடியா சப்போர்ட் பண்ணுற சபாஸ் எத்தனையோ மியூசிஷியன்ஸ் என்னோடய ஆடியன்ஸ் எல்லாரையும் மறக்கவே முடியாது அந்த டைமில் நான் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கிறேன் நான் ஸோ ஹேப்பி இந்த டைமில் வந்து நான் வந்து ஜாகிர் பாய் வந்து ஒரு பெரிய அவருக்கு ஐ எம் கிரேட்ஃபுல் டு ஹிம் அப்படின்னு சொல்லணும் ஏன்னா எனக்கு வந்து அவரோடு நான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக இப்போ வந்து நான் அவரோட கூட வாசன்னு போகாத ஊர் இல்லை அவர் கூட அவரோட ட்ராவல் பண்ணாத ஊர் இல்லை அவர்கிட்ட நான் படிக்காத விஷயம் இல்லை ஸோ அவர் அவர் தான் அவர்னால் ஒன் ஆஃப் த ரீசன்ஸ் அவரும் ஜாயின் தான் இந்த சக்தி பேண்டில் வந்து எனக்கு வந்து வாசிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது ஸோ அவர் ரெண்டு பேரையும் எஸ்பெஷலி ஜாகிர் பாயை தேங்க் பண்ணாமல் இருக்க முடியாது அப்புறம் என்னோடய சின்ன வயசில் நீங்கள் வந்து கேட்டிங்களே எப்படி இருந்தது இந்த கிராமி கிடச்சதுன்னு எனக்கு வந்து நான் வந்து பதினெட்டு பதினெட்டு வயசு இருக்கும்போது எனக்கு வந்து டாக்டர் எம்ஜிஆர் வந்து எங் எங்களை வந்து அரசவை கலைஞர்னு பண்ணார் அப்போது எனக்கு எந்த சந்தோஷம் இருந்ததோ அதை நான் இப்போ அந்த ஸ்டேஜில் ஃபீல் பண்ணே நான் அதை அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து கே பாலச்சந்திர சாரோட அவரோட டேரெக்ஷனில் நானும் என் தம்பி ரெண்டு பேருமே ஒரு படம் ஒரு வீடு ஒரு ஒரு படம் அடித்தோம் நாங்கள் ஸோ அந்த படம் நடிச்சிருக்கிற அப்போது அப்போது கிடச்சிருக்கிற அங்கீகாரம் அதுக்கப்புறம் நான் ஏஆர் ரஹ்மான் கீரவாணி ஹாரிஸ் ஜெராஜ் இவங்களோடலாம் கொலாபரேட் பண்ணி நிறைய படங்கள் எல்லாம் வாச்சுருக்கேன் ஸோ இவ்வாழோடு இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அதெல்லாம் அதனால எனக்கு வந்து இந்த சென்னை வந்து எப்படின்னா ஒரு விட்டு போக முடியாதுங்க எங்கே எப்படி எங்கே இருந்தாலும் நான் திரும்பி வந்துருவேன் அது மாதிரி ஸோ விட்டு போட முடியாது நம்ம ரூட்ஸ் ரூட் இது தான் இங்கே தான் ஸோ அதனால் எல்லாேருக்கும் நான் வந்து ஒரு பெரிய கிரேட்ஃபுல் தேங்க்ஸ் டு எவ்ரி ஒன் இப்போ இருக்கிற கலைஞர்கள்லாம் ஓவன இருக்காங்க எல்லோரும் சூப்பராக வாசிக்கிறாங்க பாடுறாங்க ஸோ அவங்கள்ட்டே நான் வேணால் ரெண்டு ஐடியாஸ் கற்றுக்கலான்னு இருக்கேன்